பத்துப்பாட்டு நூல்கள். நூல்கள் மற்றும் ஆசிரியர். திருமுருகாற்றுப்படை எழுதியவர் நக்கீரர். நெடுநல்வாடை நக்கீரர். பெருநாராற்றுப்படை முடத்தாம கண்ணியார். முல்லைப்பாட்டு எழுதியவர் நப்பூதனார். சிறுபாணாற்றுப்படை எழுதியவர் நல்லூர் நத்தத்தனார். பெரும்பாணாற்றுப்படை எழுதியவர் உருத்திரங் கண்ணனார். பட்டினப்பாலை எழுதியவர் உருத்திரங்கண்ணனார். மதுரை காஞ்சி மாங்குடி மருதனார். மலைபடுகடாம் எழுதியவர் பெருங்கௌசிகனார். குறிஞ்சிப்பாட்டு கபிலர். பத்துப்பாட்டு நூல்களில் அகம் மற்றும் புறம் சார்ந்த நூல்கள். அகம் சார்ந்த நூல்கள் மொத்தம் 3: குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை. புறம் சார்ந்த நூல்கள் மொத்தம் 6: மதுரை காஞ்சி, திருமுருகாற்றுப்படை, பெருநாராற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, கூத்தராற்றுப்படை. ஆற்றுப்படை நூல்கள் மொத்தம் 5. அகமும் புறமும் சார்ந்த நூல்கள் இதில் ஒன்றே ஒன்று தான், நெடுநல்வாடை. Thank you.